என்றும் மாறாதவர் அங்கே நீசன் போல தொங்கும் காட்சியைக் கண்டோமே. ஆ, நீதி நிறைவேறிற்றே, நம் பாவ பாரம் நீங்கிற்றே. ஆ, நீதி நிறைவேறிற்றே, நம் பாவ பாரம் நீங்கிற்றே. நம் தேவன் அன்புள்ளவர், நம் தேவன் பரிசுத்தர், நம் தேவன் நீதிபரர், நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். யோவான் தம்முடைய நிருபத்திலே 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே இப்படி சொல்கிறான்: தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்துருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த வசனத்தை யோவான் பரிசுத்த ஆவியானவருடைய ஏவுதலினாலே எழுதினான். இந்த வசனத்தில் அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்கிறான். அதே நேரத்தில் பிதாவாகிய தேவன் உலகத்தின் மேல் வைத்திருக்கிற அன்பை குறித்தும் சொல்லுகிறான். தேவனானவர் தம்முடைய ஒரே பேறான குமாரனை கொடுத்து இந்த உலகத்தின் மேல் அன்பு கூர்ந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேறான குமாரன் மனுஷ சாயலிலே இந்த உலகத்தில் வந்தார். தேவனுடைய அன்பை மனுஷர்களாகிய நம்மேல் வெளிப்படுத்தும்படி மாம்சத்திலே வெளிப்பட்டார். அவர் மேல் விசுவாசம் வைக்கிறவர்கள் எத்தனை பேரோ அவர்கள் அழியாதபடிக்கு நித்திய ஜீவனை அடையும்படி தேவன் செய்தார் என்று எழுதியிருக்கிறது. மனுஷன் பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும் மரித்து கொண்டிருந்தான். மனுஷனுக்கு தண்டனையானது விதிக்கப்பட்டிருந்தது. அது அவனுடைய பாவத்தின் நிமித்தமாய் இருந்தது. அந்த பாவத்திலிருந்து மனுஷனுக்கு விடுதலை கொடுக்கும்படி தேவன் ஒரு திட்டத்தை ஏற்படுத்தினார். தம்முடைய ஒரே பேறான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி கொடுத்தார். அவர் அப்படி செய்ததின் காரணம், தேவன் தம்முடைய சிருஷ்டிப்பின் மேல் அன்புள்ளவராயிருக்கிறார். மனுஷர்களாகிய நாமே அவருடைய சிருஷ்டிப்பாயிருக்கிறோம். நம்மிடத்தில் நம் சிருஷ்டிகர்த்தராகிய தேவன் அன்பு வைத்திருக்கிறார். தம்முடைய குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி கொடுத்து அவர் நம்மேல் வைத்திருந்த அன்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். தேவகுமாரன் இந்த உலகத்திலே வந்து நம்மளுடைய பாவங்களிலிருந்து நம்மளுக்கு மீட்பு கிடைக்கும்படி, இருளிலிருந்து விடுதலை கிடைக்கும்படி வழியை உண்டாக்கியிருக்கிறார். அதை கண்டு யோவான் ஸ்நானகன் சாட்சி கொடுக்கிறான். இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று. நம் எல்லாருடைய இன்னும் மனுஷ ஜாதியினுடைய பாவத்தை கல்வாரி சிலுவையிலே சுமந்து தேவனோடு ஒப்புரவாக்குதலின் ஒரு வழியை உண்டு பண்ணினார். அவர் மேல் விசுவாசம் வைக்கிறதின் மூலமாய் அழிவிலிருந்து தப்பிக்கொள்ளலாம். அந்த நித்திய ஜீவனின் பங்குள்ளவர்களாய் மாறலாம். அந்த வாக்குத்தத்தத்தை நம் அனைவரோடும் தேவன் உண்டு பண்ணுகிறார். இந்த காரியத்தின் ஆழத்தை புரிந்து கொள்ளும்படி, தேவனுடைய அன்பை புரிந்து கொள்ளும்படி தேவன் நம் எல்லோருக்கும் உதவி செய்வாராக.